சாய்ராம், நமஸ்காரம். நேற்றைய பதிவிலே நம்முடைய முற்பிறவியினுடைய கர்மாக்களை பற்றி நமது லக்னம் தெரிவிக்கும் என்று கூறியிருந்தேன். ஆனால் இந்த லக்னம் என்பது மட்டும் போதுமானதா என்றால் அதனுடன் சேர்த்து இப்பிறவியினுடைய பிறப்பு, இந்த பிறவியிலே நம்முடைய தாய் தந்தையருடைய கர்மாக்கள் இவற்றையும் நாம் சேர்த்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக நம்முடைய பூர்வ புண்ணியம், அதாவது இந்த ஆத்மாவினுடைய பூர்வ புண்ணியமத்தையும் சேர்த்து பார்த்தால்தான் உண்மையான நிலவரமானது தெரிந்து கொள்ள முடியும். அப்பொழுது இந்த லக்னம் மட்டும் நம்முடைய பூர்வ கர்மாவை தெரிந்து கொள்ள உதவாது. ஆகவே பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவம், நம்முடைய பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தகப்பனார், பாட்னார், முப்பாட்னார் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவம், இவைகளையும் அலசி ஆராய்ந்து இப்பொழுது நாம் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய சுக துக்கங்களையும் கணக்கில் கொண்டு, ஏனென்றால் இதை செய்தால் இதுதான் விளைவு, இதற்கு இதுதான் தீர்வு என்று உள்ள தத்துவப்படி நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த பிறவியினுடைய சுக துக்கங்களை தீர்மானம் பண்ணக்கூடியது நம் முன்ஜென்ம கர்மாக்கள். அப்பொழுது நம்முடைய முன்பிறவியினுடைய கர்மாக்கள் விளைவாகத்தான் இப்பொழுது நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்ற சுகமும் துக்கமும் ஆகும். அப்பொழுது அதை நிர்ணயம் செய்வது லக்னம், ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம், இவற்றை வைத்து நம்முடைய முற்பிறவியினுடைய அல்லது முற்பிறவிகளினுடைய ரகசியங்களையும் அந்த பிறவிகளிலே நம்முடைய கடைசி மூச்சு எவ்வாறு நின்றிருக்கும் என்பதை பற்றியும் தீர்மானமாக சொல்லிவிடலாம். இதனுடைய தொடர்ச்சியை நாம் நாளைய பதிவிலே பார்க்கலாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.